அன்பாலே அழகாகும் வீடு.
ஜான், ஜான், ஒருவேளை வாஷ்ரூம் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். எப்போ வந்தாலும் எங்கேயாவது போயிடுறாரு, இல்லைன்னா யார் கூடயாவது பேசிட்டு நிற்கிறாரு. எதிர்பார்க்காத விதமாக நம்ம வீட்டிலே அவர் ஸ்டே பண்ணுறாரு. ரொம்ப சந்தோஷம்னு நினச்சேன். ஒவ்வொரு நாளும் வேகமாக ஓடுதே ஒழிய என் மனசில் உள்ளதை அவர்கிட்ட சொல்லவும் முடியல. அவரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அதுக்கான சந்தர்ப்பமும் வர மாட்டேங்குது. சரி, இங்கேயே நின்றுட்டு இருந்தா யாராவது சந்தேகப்படுவாங்க, போயிடுவோம். ம், ஐ, எடுக்கலாமா வேணாமா? ம்ஹும், தப்பு தப்பு, பேசாம போயிடுவோம். ம், எடுக்கலாம். இங்கே யாரும் தான் இல்லைல்ல? <laughs> யாரும் இல்லை. நம்ம வாட்டுக்கு நைஸாக எடுத்துட்டு ஓடிடலாம். ஒரு வாட்டி செக் பண்ணிக்குவோம் யாராவது வராங்களான்னு. <laughs> யாரும் இல்லை. <laughs> எவ்வளோ நாள் ஆசை, இப்போ என்கிட்ட மாட்டிக்கிச்சு. எடுத்துட்டு ஓடிட வேண்டியதான். <laughs> ஜானோட மெமரிக்கு எனக்கு ஒவ்வொரு திங்ஸாக சேர்ந்துட்டுருக்கு. அவன் 10 நாள் கழிச்சு ஊருக்கு போனால் கூட இதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவேன். சரி, யாராச்சும் வரதுக்குள்ளே பாக்ஸ்குள்ளே வைக்கணும். இதெல்லாம் பார்க்க பார்க்க அவரோட மெமரிஸ் எனக்கு அதிகப்படுத்திட்டே இருக்கும். அவர் சாப்பிட்டு போட்ட இந்த சாக்லேட் கவர்ஸ், அவர் காஃபி குடிச்ச இந்த கப்பு, அவர் பேக்லேருந்து சுட்ட இந்த கீ செயின், இப்போ இந்த கண்ணாடி. சாரி ஜான், உங்களுக்கே தெரியாமல் உங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் ஆட்டை போட்டதுக்கு. என்ன பண்ணுறது, நீங்கள் இல்லாத நேரம் இதெல்லாம் பார்த்து உங்களோட மெமரிஸை அதிகப்படுத்திக்குவேன். இப்போதைக்கு என்னால் அதுதானே பண்ண முடியும். என்னோட லவ் உங்களுக்கு புரிஞ்சதுக்கப்புறம் இதை நான் உங்ககிட்ட காட்டுறேன். அது வரைக்கும் இது என்னோட மெமரி திங்ஸ்.
ம்? நம்ம வெளியில போகும்போது போனவன் இன்னும் பாத்ரூம்லயே கிடையா கிடக்கானே. டேய் ஜானே, டேய் மச்சான் வாடா, வெளியில போகணும்னு சொன்னியே. நானே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன். ஆ, இந்த வந்துட்டேன் மச்சான். ம், மச்சான் வாங்கின சம்பளத்தை அப்படியே வச்சிருப்பான் போலயே. இன்னைக்கு அவன் தலையில கட்டிட வேண்டியதான் எல்லா செலவையும். என்னதுப்பா? என்னது? ஒண்ணும் இல்லையே. இல்லையே, இப்ப செலவு அது இதுன்னு பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சீக்கிரம் கிளம்பு. பக்கத்து ஊர்ல ஒரு டேம் இருக்காம், அங்க தண்ணி நல்லா ஓடுது, வா குளிச்சுட்டு வருவோம். அதே மாதிரி பக்கத்துல ஒரு பெரிய ஹோட்டல் ஒண்ணு இருக்காம், அங்க நல்லா சாப்பிட்டுட்டு வருவோம். ஆனா இன்னைக்கு செலவு பூரா நீதான். அதானே பார்த்தேன், பர்ஸ்ல ஒருத்தன் காசு வச்சிருந்தா போதும், எல்லாத்தையும் அவன் தலையில கட்டிட வேண்டியது. சரிடா, நானும் ஷேர் பண்றேன், வா. சரி வா போலாம். ம், எங்கடா என் ஸ்பெக்ஸ காணோம்? இங்கேயே வச்சிருந்த? ஒருவேளை பாத்ரூம்ல கழட்டி வச்சிருப்படா, போய் பாரு. போடா லூசு, குளிக்கிறதுக்கெல்லாம் ஸ்பெக்ஸ் போட்டு போவாங்க. பர்ஸு, ஃபோனு, ஸ்பெக்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல தான் வச்சுட்டு போனேன். ஸ்பெக்ஸை மட்டும் காணோம், யார் எடுத்திருப்பா?
அஞ்சு பாப்பா வந்து விளையாடுறதுக்காக எடுத்துட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன். அப்பவே டாக்டர் கேம் விளையாடணும்னு சொல்லிட்டு இருந்தா. ஒருவேளை கண்ணாடி போட்டு டாக்டர் மாதிரி விளையாட போறா. அது பழைய கண்ணாடி தானடா, புதுசு மாத்தணும்னு சொல்லிட்டு இருந்தியே. இருந்தாலும் இப்போதைக்கு கண்ணாடி இல்லாம நான் எப்படி வெளியில வர்றது? அஞ்சலி தான் எடுத்தேன்னு உனக்கு தெரியுமா? தெரியலடா, ஒரு கெஸ்ட்ல சொல்றேன். சரி வா, ஒரு புது ஸ்பெக்ஸ் வாங்கிக்கலாம். வாடாண்ணா. இப்ப அஞ்சலி எங்க இருக்கா? தெரியல, அவங்க அப்பா பார்க்க தோப்புக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம வெளியில போயிட்டு நைட் வந்து அஞ்சு கிட்ட கேட்போம், கண்ணாடி எடுத்தியா இல்லையான்னு. நீ ஸ்பெக்ஸை சேஞ்ச் பண்ணுன்னு சொன்னல, முதல்ல ஐ செக் பண்ணுவோம், அப்புறம் புது ஸ்பெக்ஸை வாங்கிக்குவோம். இப்போ ஆர்டர் கொடுத்தோம்னா 2-3 நாள்ல கிடைச்சிரும். நைட்டு வந்து அஞ்சு கிட்ட நீ எடுத்தியான்னு கேட்போம். இப்போ வா. ம் சரி. சித்தி, நீங்க வந்ததும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வச்சிருக்கேன்.
என்னடா தம்பி?
என்ன நல்ல விஷயம்டா, சீக்கிரம் சொல்லு.
சித்தி, நம்ம ஜனனிக்கு ஒரு வரன் வந்திருக்கு.
நினைச்சேன் இவங்க நல்ல விஷயம் சொல்லும் போதே இதுதான் இருக்கும்னு. இது நிஜமாவே நல்ல விஷயம் தான்டா. பையன் எந்த ஊரு?
சித்தி, பையன் நம்ம சொந்தக்கார பையன் தான். நம்ம காளிமுத்து மாமா இருக்கார்ல, அவர் பையன் தான்.
காளிமுத்தான பையனா?
ஆமாமா.
நல்ல பையன்டா. பையன் படிச்சிருக்கானா?
படிச்சிருக்கான் சித்தி, MBA படிச்சிருக்கான் சித்தி. பெங்களூர்ல மேனேஜரா வேலை பார்த்துட்டு இருக்கான்.
இந்தா உன் தங்கச்சியே வரா, அவட்ட சொல்லு.
நான் சொல்கிறேன் மாமா.
சொல்லு கங்கா.
என்ன விஷயம் நீ?
ஜனனி, உங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கு. மாப்பிள்ளை MBA படிச்சிருக்காங்களாம், பெங்களூர்ல மேனேஜராக வேலை பார்க்குறாங்களாம்.
என்ன மக இதெல்லாம்? ஏட்டி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஜனனிமா. என்ன பெரியமா? பையன் ரொம்ப நல்ல பையன், நம்ம சொந்தக்கார பையன் தான். பையன் பார்க்க ரொம்ப அழகா இருப்பான். பெரியமா எனக்கு டயர்டா இருக்கு, நான் போட்டுமா? சரி சரி நீ போ, நாங்கள் பார்த்துக்குறோம். பாவம், தன்னோட லவ்வை ஜான் கிட்ட சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கா. அதுக்குள்ளே இவங்க மாப்பிள்ளை பார்க்குறேன்னு அலப்பறை பண்ணுறாங்க. என்னதான் பண்ணுவாளோ.
மகாக்கா.
என்ன கங்கா?
ஜனனிக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா?
ஏன் அப்படி கேட்குற?
இல்லை, அவங்க முகமே சரியில்லை. கல்யாணம்னு சொன்ன உடனே எல்லாரும் கொஞ்சம் வெக்கப்படுவாங்க. அவங்க முகம் சரியில்லையே, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் டயர்டாக இருக்குன்னு சொன்னால அதனால கூட இருக்கலாம்ல.
ஓ சரிக்கா.
என்ன பண்ண போறாளோ?
ஏதாவது மார்க்கெட்டிங் கம்பெனியில் ஜாப் தேட வேண்டியதான். நிறைய லிமிடெட் கம்பெனிஸ் வருது. சரி, எல்லாத்துலேயும் நம்ம ரெசியூமை கொடுத்து வைப்போம். எதில் வேக்கன்சி இருக்கோ நம்மளை கூப்பிட்டுட்டோம். என்ன இழிப்பு? இல்லடா தம்பி, நீ சோல்ஜரா எவ்வளோ கெத்தா தெரிஞ்சுக்கிட்டு இருந்த. இப்போ என்னடானா ஏதாவது கம்பெனியில் வேலை கிடைக்குமான்னு வேக்கன்சி இருக்குமான்னு சர்ச் பண்ணிட்டு இருக்க. அதை நினைச்சாதான் சிரிப்பு சிரிப்பா வருது. அதை சொல்லுடா, நான்லாம் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, இந்த லவ்வுக்காக என்னென்னலாம் பண்ண வேண்டியதா இருக்கு. அதான் அண்ணே சொல்றேன், பேசாம எங்க டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்துரு. ஐஜி போஸ்ட் காலியா இருக்கா?
இருந்தா சொல்லு, ஜாயின் பண்ணிக்கிறேன். உனக்கு ஏத்தம் ஜாஸ்தி தாண்டி. இவர் டிபார்ட்மெண்ட்ல சேரணும், ஸ்ட்ரைட்டா ஐஜி போஸ்ட்ல தான் சேருவாராம். ஆமா ஆமா. அட போனே, இது வரைக்கும் நாட்டுக்காக வாழ்ந்தது போதும். இனிமே நான் சிம்பிள் ஹஸ்பண்டாக இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு மிடில் கிளாஸ் ஹஸ்பண்ட் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏதாவது மார்க்கெட்டிங் கம்பெனியில் ஜாப் பார்த்துக்கிட்டு ஈவினிங் ஆனதும் வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். டேய், இது கூட நல்லாதான்டா இருக்கு. அப்ப நானும் வேலையை விட்டுறவா? என்னது, நீ வேலையை விட போறியா? ஏ ஆமாடா, எனக்கும் நாட்டுக்கு வேலை செஞ்சு போர் அடிக்குது. இனிமே நானும் சிம்பிள் ஹஸ்பண்டா மாறிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். போனே நீ வேற அங்கிட்டு. டிசிபி சத்தியமூர்த்தி இல்லைன்னா நம்ம ஊர் என்ன ஆகுறது? ஊருக்குள்ள நிறைய பேர் பேசிட்டு கிடக்காங்க, சத்தியமூர்த்தி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஊர் ஊரா கிடக்குன்னு. அப்படி இருக்கும்போது நீ இந்த வேலையை விடுறதா? அப்புறம் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அட நீ வேற ஏன்டா? நான் நெசமா தான் சொல்றேன், ஊரு ஃபுல்லா கேட்டுப்பாரு, சத்தியமூர்த்தி ஐபிஎஸ்னா எல்லாம் கொலை நடுங்கி போய் நிக்கிறாங்க. அது மாதிரி எல்லா மக்களும் உன்னை பாராட்டி புகழ்ந்து பேசுறாங்க. எனக்கு எம்பிட்டு பெருமையா இருந்துச்சு தெரியுமா? இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு என்னைய தெரியுமோ தெரியாதோ, ஆனா சத்தியமூர்த்தி வீடு எங்கன்னு கேட்டா கூட்டு வந்து விடுவாங்க. அந்த அளவுக்கு என் அண்ணனுக்கு பேரும் செல்வாக்கும் இந்த ஊர்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம பிறந்த ஊர்லயே நம்மளுக்கு பிடிச்ச வேலையை பார்க்கறதுலாம் எம்பிட்டு பெரிய யோகம் தெரியுமா? என்னதான் நான் ஆர்மி மேனா மிலிட்ரியில வேலை பார்த்தாலும் நம்ம ஊர்ல வந்து வேலை பார்க்க முடியுமா? அதையும் சொல்றேன், இம்புட்டு பெரிய பேரன் செல்வாக்கையும் சம்பாரிச்சு வச்சுட்டு நீ எதுக்கு இந்த வேலையை விடுறேன்னு சொல்ற அப்படின்ற? ம் ஆமாண்ணே, நாளைக்கே என் வேலை போர் அடிச்சுச்சுன்னா நாளைக்கு உன் டிபார்ட்மெண்ட்ல சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப என் அண்ணன் நீ அங்க இருந்தா தானே எனக்கு கெத்து இருக்கும். நான் கேட்டோன்னே எனக்கு வேலை கிடைக்கும். நீ வாட்டுக்கு வேலையை விட்டுறாத, என்ன புரியுதா? சரிடா, நானாச்சும் வேலையை விடுறதாச்சும் சும்மா சொன்னேன். இந்த வேலைக்காக அப்பா கிட்ட எம்பிட்டு திட்டு வாங்கி நான் படிச்சிருக்கேன் தெரியுமா? அம்பிட்டு சாதாரணமாலாம் என்னால் விட முடியாது. ஏதோ நீ சொன்னேங்கிறதுக்காக நானும் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். அதானே பார்த்தேன். சரிடா, எனக்கு ஸ்டேஷன்ல வேலை கிடக்கு, நான் கிளம்புறேன். நீ எப்போ டிபார்ட்மெண்ட்ல சேரணும்னாலும் சொல்லு. நீ ஏற்கனவே ஆர்மியில் இருந்ததுனால உனக்கு வேலை கிடைக்க ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் அண்ணனும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக நீ என்ன வேலை கேட்டாலும் கிடைக்கும். அதுக்காக ஐஜி போஸ்ட்லாம் கேட்டுறாத சாமி. கண்டிப்பாக நான் அந்த வேலை தான் கேட்பேன். உன்னால முடியுமா? போடா டேய் போடா, நீ போடா. சர்ரா, நானே போகிறேன். ம் இந்த கம்பெனியில் ஒரு ரெசியூமை போட்டு வைக்க வேண்டியதான். இன்னைக்கு மட்டும் 10 கம்பெனிக்கு ரெசியூம் அனுப்பிச்சாச்சு. யார் கூப்பிட்றாங்கன்னு பார்ப்போம். ஏதோ நம்ம ஊர் சரௌண்டிங்கில் வேலை கிடைச்சா நல்லா தான் இருக்கும். பார்ப்போம் எப்படி போடுறாங்களோ.
ஆர்வமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க போல. கொஞ்சம் இவங்களை சீனி பார்ப்போமா? மாமா மாமா மாமா.
என்னடி என்னாச்சு சொல்லு கௌரி, எதுக்கு இவ்வளவு பதட்டத்தோட வந்து நிக்கிற? என்னன்னு சொல்லுடி.
அது
என்ன?
இல்லை மாமா, சும்மா கூப்பிட்டு பார்த்தேன். மாமான்னு கூப்பிட்டா திரும்பி பார்க்குறீங்களா இல்லையான்னு சும்மா கூப்பிட்டு பார்த்தேன் மாமா.
அடிங்க உன்ன.
விடுங்க மாமா.
ஆ விடுவாங்க விடுவாங்க. சும்மா இருக்கிறவன மாமா மாமா மாமான்னு கூப்பிட்டுட்டு சும்மா கூப்பிட்டுன்னு வெறுப்பேத்த வேண்டியது.
நான் விளையாட்டுக்கு தான் மாமா பண்ணேன். சரி நீங்கள் வேலையை பாருங்க, நான் சும்மா தான் வந்தேன்.
அதெல்லாம் முடியாது. சும்மா இருந்தவனை சீண்டி பார்க்க வேண்டியது, பிறகு எனக்கு வேலை இருக்குன்னு கடந்துக்கிட்டு குதிக்க வேண்டியது. அதெல்லாம் உன்னை விட முடியாது.
மாமா எனக்கு அடுப்படியில் வேலை கிடக்கு, நான் சும்மா தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அது பாட்டு கிடக்குது.
பிறகு மத்தியான சாப்பாடுக்கு என்ன பண்ணுவீங்களா?
அதான் என் அம்மா இருக்காங்க, அண்ணிமாருங்க இருக்காங்களே, அவங்க பார்த்துக்கோங்க.
சரியா போச்சு, விடுங்க மாமா.
அதெல்லாம் விட முடியாதுப்பா. உனக்கு ஒன்று கொடுக்கலாமான்னு பார்க்குறேன்.
நான் வேணா உங்களுக்கு ஒன்று கொடுக்குறேன்.
ஓகே, எனக்கு டபுள் ஓகே.
நான் சொன்னது அடி.
நான் சொன்னது அது இல்லையே.
அண்ணா அண்ணா.
மாமா ஜனனி வந்திருக்காங்க. சரி விடுங்க மாமா, விடுங்க, அவங்க வந்து கிண்டல் பண்ண போறாங்க.
சரி டி.
என்னடா பிஸியாக இருக்கியா? லேப்டாப்பும் கையுமா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா ஜனனி. என்ன விஷயம்? வெளியில எங்கேயாச்சும் போகணுமா?
இல்லைண்ணா.
என்னாச்சு?
அர்ஜுன்.
என்ன சொல்லு, பக்கத்துல உட்காரு, என்னன்னு சொல்லு.
ம் அர்ஜுன், வீட்டில் எல்லாரும் சேர்ந்து எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்கடா.
ஏய் இது நல்ல விஷயம் தானே. நீயும் ஸ்டடீஸ் கம்ப்ளீட் பண்ணிட்ட, அப்புறம் என்ன?
இல்லை அர்ஜுன், எனக்கு இந்த கல்யாணத்துலலாம் இஷ்டம் இல்லை.
ஏன் ஜனனி, ஏதாவது லவ் பண்றியா?
ஆமாண்டா, ஜானை லவ் பண்ணுறேன். ஆனால் அவர்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒருவேளை நான் உன்கிட்ட ஜானை லவ் பண்ணுறேன்னு சொன்னா நீ கண்டிப்பாக ஜான் கிட்ட பேசுவ. ஜானு நீ சொல்கிறதுக்காக ஓகே சொல்வானே தவிர அதில் என் மேலே எந்த காதலும் இருக்காது. ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ஜானை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனால் அதில் அவரோட முழு சம்மதம் இருக்கணும். யாரும் என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அவரை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
ஏய் ஜனனி, உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன நாத்தனாரே, ஏதாவது லவ் பண்ணுறீங்களா? எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கள். உங்கள் அண்ணன் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச பையன் யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம வீட்டில் பேசி சம்மதம் வாங்கி கொடுப்பாங்க.
கௌரிக்கு புரிஞ்சது கூட உனக்கு புரியலையே உன் அண்ணனை பத்தி. இதான் நீ உன் அண்ணனை புரிஞ்சு வச்சுக்கிட்ட லட்சணமா? என்ன இருந்தாலும் சொல்லு ஜனனி, யாரையாவது லவ் பண்றியா?
ஆ அப்படிலாம் இல்லைடா.
அப்புறம் என்ன உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? வயசும் 22 ஆயிடுச்சு, அப்புறம் என்ன? இப்போதான் உனக்கு அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, உடனே கல்யாணம் ஆயிரும். அதுவும் இல்லாமல் இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். வீட்டில் செய்யறது கரெக்டு தானேம்மா? நீ யாரையும் லவ் பண்ணலைன்னா வீட்டில் பார்க்குற மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கோ.
இல்லை அர்ஜுன்.
அப்புறம் என்ன, ஏதாவது பிரச்சனைனா சொல்லு. மேற்கொண்டு ஏதாவது ஸ்டடீஸ் பண்ணணும்னு யோசிக்கிறியா?
ம். இதுவே எப்படா படித்து முடிப்போன்னு இருந்தது, இதில் எக்ஸ்ட்ரா ஸ்டடீஸ் வேறு. ஆனால் இப்போதைக்கு நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டடீஸ் பண்ணுறோன்னு சொல்லி தான் எஸ்கேப் ஆகணும்.
என்னடி அப்பப்போ ஆஃப் ஆயிடுற, உனக்குள்ளேயே ஏதோ பேசிக்கிட்டு இருக்க?
ஆமாடா அண்ணா, நான் எக்ஸ்ட்ரா ஸ்டடீஸ் பண்ணணும். அது வரைக்கும் எனக்கு வீட்டில் மேரேஜ் பற்றி பேச வேணாம்னு சொல்லேன்.
அப்படியா, என்ன படிக்க போற?
அது இன்னும் டிசைட் பண்ணல. ஆனால் கண்டிப்பாக பிஜி ஒன்று பண்ணணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இன்னும் 2 இயர்ஸ் டைம் கொடுக்க சொல்லு. பிஜி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறமா மேரேஜ் பண்ணிக்கிறேன்.
சரி சரி, நான் சித்தப்பா கிட்டேயும் அம்மா கிட்ட சித்திக்கிட்ட எல்லாத்திட்டையும் பேசுறேன்.
சீக்கிரம் பேசுடா. ஏதோ ரிலேட்டிவ் பையன் இருக்கானா, அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அம்மா எல்லாரும் பேசிக்கிறாங்க. பெரியம்மா உறுதியாக இருக்காங்க, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், நம்ம ஜனனிக்கு ஏற்றவன்னு பெரியம்மா சொன்னா கண்டிப்பாக அம்மாவும் அதிலே தான் இருப்பாங்க.
சரி கவலை விடு, நான் பாத்துக்கிறேன். சீக்கிரம் நீ என்ன படிக்கணும்னு டிசைட் பண்ணி வை, அதுக்கப்புறம் கோர்ஸ்ல சேர்த்து விட்டுறேன். அப்புறம் உன்னை யாரும் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டாங்க. நீ வாட்டிக்கு நிம்மதியாக காலேஜ் போயிட்டு வந்துட்டுரு. இங்கேயே சேர்ந்துக்கோ, திருப்பி சென்னைக்கெலாம் போக வேண்டாம்.
ம் சரிடா.
சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு அம்மாட்ட போய் பேசுகிறேன்.
<laughs> Thanks அண்ணா. சரி நான் வரேன்.
சரி, பயப்படாம போ, எல்லாத்தையும் இந்த அண்ணன் பார்த்துக்கிறேன்.
ஓகேடா அண்ணா, thank you.
சரி மாமா, எனக்கும் அடுப்படியில் வேலை கிடக்கு, நானும் போகிறேன்.
ம் சரி. ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. ஜனனி முகமே சரியில்லையே, என்னன்னு கண்டுபிடிக்கணும்.